தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியில் இன்று நாம் சுவாரஸ்யமான விடயம் ஒன்றை பேசவிருக்கிறோம். காதல் என்பது பொதுவானது. நம்மில் அநேகமானோர் காதலித்திருப்போம். பலர் காதலை சொல்வதற்காக தவம் இருப்பார்கள். எது எப்படியோ, நீங்கள் இப்போது ஒருவரை காதலித்துக் கொண்டிருந்தால் அது ஜெயிக்குமா தோற்குமா? இதை பற்றி கொஞ்சம் அலசி பார்ப்போம். இன்று திரையரங்குகளில் எப்படி ஒரு படம் ஓரிரு வாரங்களை தாண்டி ஓடுவதில்லையோ, அதே போலதான் இன்றைய காதலர்களின் காதலும். மீறி போனால் ஒரு வருடம் தாக்கு பிடிப்பதே அந்த கடவுளின் கிருபை என்றுதான் கூற வேண்டும். இதற்கு காரணம் மாடர்ன் வாழ்க்கையில் அதிகரித்த மோகமா, வாழ்வியல் குறித்த புரிதலற்ற மனநிலையா தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இவர்களில் பலர் காதலிப்பதே இல்லை. கல்லூரி பயிலும் போது வேலை செய்யும் இடத்திலும் கூட, மச்சான் இவதானா என் ஆளு, ஹே இங்க பாத்தியா என் ஹீரோ என பெருமையாக கூறிக்கொள்வதற்கு மட்டும்தான் ஒரு சிலர் காதல் என்ற வார்த்தையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இவர்களில் உண்மையாக காதலிப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இதில் உண்மை பொய் எப்படி கண்டுபிடிப்பது? பணம் குணம் பிரிக்க அன்னப்பறவை இல்லையே. ஆனால் சில அறிகுறிகள் இருக்கின்றன. அதுதான் மனதின் எதிரொலி. ஓர் சூழ்நிலையில் உங்களோடு அவர்கள் எப்படி பழகுகிறார்கள் என்பதை வைத்து உங்கள் காதல் புட்டுக்குமா நட்டுக்குமா என கண்டறிந்து விடலாம். பெற்றோர், நண்பர்கள் மற்றும் காதலில் மட்டும்தான் அதிகாரம் உண்டு. நீங்கள் செய்யும் தவறுகள், குற்றத்தை எதிர்த்து குரல் எழுப்ப முடியும். குறைந்தபட்சம் தட்டி கேட்கவாவது முடியும். எவர் ஒருவர் உங்களுக்கு அந்த அதிகாரம் தர மறுக்கின்றாரோ அவர் எப்படி உங்களுடைய காதலராக இருக்க முடியும்? இதை அதிகாரம் என்று சொல்வதை விட உரிமை என்று கூட சொல்லலாம். உரிமையற்ற உறவில் உணர்வும் இருக்க வாய்ப்பே இல்லை. காதலில் மிகவும் முக்கியமானது நேர்மை. உங்களிடம் நேர்மையற்ற எந்த உறவும் அதிக நாள் நீடிக்க வாய்ப்பே இல்லை. இந்த குணத்தை வைத்து உங்கள் காதலின் வாழ்நாளை நீங்களே கண்டுபிடித்து விடலாம். ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கான முன்னுரிமைகள் இருக்கிறது. காதல் மட்டுமே எந்த கணத்திலும் முழுமையான வாழ்க்கை என்று சொல்லிவிட முடியாது.
உங்களுக்கான வேலை, கடமை, குடும்பம் என பலவன இருக்கிறது. எவரொருவர் காதலோடு சேர்த்து உங்கள் சுய வாழ்விற்கும் முன்னுரிமை வழங்குகின்றாரோ அவர்தான் உங்களது மெய்க்காதலராக இருக்க முடியும். வெறுமனே நீ என் கூட மட்டும்தான் இருக்கணும் என்பது இச்சை எண்ணத்தின் எதிரொலி. இன்றைய இளைஞர்களிடம் இல்லாத ஒன்று கட்டுப்பாடு. திருமணத்துக்கு பின்பு நடக்க வேண்டிய யாவையும் திருமணத்துக்கு முன்பே கண்டுவிட வேண்டும், ருசித்து விட வேண்டும், பிறகு பிரிந்து விட வேண்டும். எனவே மனதளவிலும் உடல் அளவிலும் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டியது அவசியம். இந்த ஒரு குணத்தை வைத்து ஒருவர் எதற்காக உங்களுடன் பழகுகிறார் என்பதை கண்டுபிடித்து விடலாம். உங்கள் எதிர்பார்ப்புகள் ஒரே மாதிரியானதாக இருக்க வேண்டும். வெவ்வேறு துறை சார்ந்து வேலை செய்தாலும் ஊதியத்தில் வேற்றுமைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நிலையை அடைய வேண்டும் என்பதில் ஒற்றுமை இருக்க வேண்டும். இதில் இருவரும் சில விஷயங்களில் விட்டுக் கொடுத்து போகும் குணத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் சந்தர்ப்பத்திலும் உங்கள் உறவை விட்டுக் கொடுத்து சென்றுவிடக் கூடாது. அது வேலையாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, பேசி சரி செய்யும் திறன் உங்களிடம் இருக்க வேண்டும். இது தவிர விட்டுச் செல்லும் மனோபாவம் இருக்கக்கூடாது. அழகு, உடல்வாகு, செல்வம், வேலை, அந்தஸ்து என எவை குறுக்கே வந்தாலும் நீங்கள்தான் சிறந்த துணை என்ற எண்ணத்தில் சிறிய மாற்றம் கூட வரக்கூடாது. இதுவே உண்மையான காதலின் அடையாளம். வலுவான சிறந்த உரையாடல்கள் இருக்க வேண்டும். வாழ்க்கை பற்றிய சிந்தனையும் கூட. மானே, தேனே, பூவே, அழகே, மயிலே, டார்லிங், அமுலு, செல்லம் என்ற வார்த்தைகளும் முத்தங்களும் மட்டுமே மெய்க்காதல் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் காதல் எப்படி? காதல் வெற்றி பெறுமா தோற்குமா? கண்டுபிடித்து விட்டீர்களா? உங்கள் காதல் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் வாழ்த்துகின்றோம். தொடர்ந்தும் Tamilan24.com இணைந்திருங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி, Tamilan24.com.